வணக்கம். ரஷ்யா இந்தியாவுக்கு கொடுத்துள்ள ஆஃபரால் அமெரிக்க அதிபர் ட்ரம்பே கூட அதிர்ச்சி அடைந்துள்ளார். உலகத்தில் இதுவரை ஒரு நாட்டிற்கு மற்றொரு நாடு கொடுத்ததில் வைத்து மிகப்பெரிய ஒரு ஆஃபரை இந்தியாவிற்கு ரஷ்யா கொடுத்துள்ளது. இப்போது சற்று தெளிவாக சொன்னால், இதுவரை உலகத்தில் எந்த ஒரு நாடும் இதுபோன்ற ஒரு ஆஃபரை மற்றொரு நாட்டிற்கு கொடுத்ததே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தியாவுடனான பாதுகாப்புத்துறை ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கும் அதை ஆழமாக்குவதற்கும் ரஷ்யா இந்தியாவுக்கு கொடுத்துள்ள ஆஃபர்களை பற்றித்தான் இப்போது பேசுகிறோம். ரஷ்யாவின் ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான எஸ் யூ பிப்டி செவன் தான் அதில் முதலாவதாகும். முன்பே பல செய்திகளில் பார்த்தது போல் நூறு சதவிகித தொழில்நுட்ப பரிமாற்றத்துடன் இந்தியாவிலேயே அவற்றை தயாரிக்கும் வகையில் ரஷ்யா நமக்கு ஆஃபர் செய்துள்ளது. அதற்கு அடுத்து மற்றொரு ஆஃபரும் ரஷ்யாவிடமிருந்து வந்துள்ளது என்று தகவல்கள் வருகின்றன. அதாவது இந்தியாவின் பல்நோக்கு போர் விமானங்கள் வரிசையில் எஸ் யூ தேர்ட்டி ஃபைவ் என்ற போர் விமானத்தையும் இந்தியாவிற்கு வழங்குவதாக ரஷ்யா வாக்குறுதி அளித்துள்ளது. சைனாவுக்கு முன்பே ரஷ்யா கொடுத்துள்ள ஒரு போர் விமானமாகும் அது. அந்த போர் விமானத்தை தான் இப்போது இந்தியாவுக்கு ரஷ்யா ஆஃபர் செய்துள்ளது. எஸ் யூ பிப்டி செவன் ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் என்றால் இந்த எஸ் யூ தேர்ட்டி ஃபைவ் என்பது நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறையில் உட்படுத்த முடிந்த ஒரு போர் விமானமாகும். மூன்றாவதாக ரஷ்யா இந்தியாவிற்கு கொடுத்துள்ள ஆஃபர் மிக முக்கியமான ஒன்றாகும். ரஷ்யாவின் குண்டுதாரி விமானமான T U one sixty அது ஒரு மூலோபாய குண்டுவீச்சு விமானமாகும். உலகத்திலேயே மிகப்பெரிய குண்டுவீச்சு விமானங்களில் ஒன்றாகும் அது. அந்த விமானத்தையும் இந்தியாவிற்கு ரஷ்யா ஆஃபர் செய்துள்ளது இப்போது. இது ஒரு சூப்பர்சோனிக் நீண்ட தூர குண்டுவீச்சு விமானமாகும். T U one sixty என்பது உலகத்திலேயே மிகச்சிறந்த குண்டுவீச்சு விமானங்களில் ஒன்றுமாகும். கனரக குண்டுகளை சுமந்து செல்லும் திறன் கொண்ட ரடார்களை ஏமாற்றி உலகில் எங்கேயும் சென்று தாக்குதல் நடத்தும் திறன் கொண்ட இந்த குண்டுவீச்சு விமானத்தை இந்தியாவிற்கு ரஷ்யா ஆஃபர் செய்துள்ளது. உலகில் america, ரஷ்யா ஆகிய இரண்டு நாடுகளிடம் மட்டும்தான் குண்டுவீச்சு விமானங்கள் உள்ளன. இப்போது ரஷ்யாவின் உதவியுடன் சீனா ஒரு குண்டுவீச்சு விமானத்தை உருவாக்கி உள்ளதாக சொல்லப்படுகிறது. முழுமையாக அது பயன்பாட்டில் உள்ளதா என்பது தெரியவில்லை. எப்படியாயினும் மிக முக்கியமான இரண்டு குண்டுவீச்சு விமானங்கள் உள்ளன. ஒன்று அமெரிக்காவிடமும் மற்றொன்று ரஷ்யாவிடமும். அந்த ரஷ்யாவின் மிகச்சிறந்த குண்டுவீச்சு விமானம்தான் அவர்கள் இந்தியாவிற்கு இப்போது வழங்குவதாக கூறியுள்ளதாகும். ரஷ்யா நல்கியுள்ள நான்காவது ஆஃபர் மிக முக்கியமானதும் உலகையே வியப்பில் ஆழ்த்துவதுமாக உள்ளது. அதாவது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் என்று சொல்லப்படும் உலகிலேயே மிகச்சிறந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளை india ரஷ்யாவிடமிருந்து வாங்கியுள்ளது. அதன் மிகவும் மேம்பட்ட பதிப்பு தான் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகும். எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்த போதே சில ரஷ்ய அதிகாரிகள் மறைமுகமாக சொன்ன ஒரு விஷயம், எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் உருவாக்கிய பிறகு அதை ஏதேனும் ஒரு நாட்டிற்கு கொடுக்க திட்டமிட்டால் முதலில் இந்தியாவுக்கே கொடுக்க தயாராக உள்ளோம் என்பதாகும் அது.
அப்போது india அந்த ஆஃபரை ஏற்கும் திட்டத்தில் இருந்ததா என்பது தெரியவில்லை. இப்போதும் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் என்று சொல்லப்படும் மிக மேம்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்பை இந்தியாவிற்கு கொடுக்க ரஷ்யா முன்வந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவற்றோடு இந்தியாவிற்கு மற்றொரு ஆஃபரையும் நல்கியுள்ளது ரஷ்யா. india தற்போது பயன்படுத்தும் கிலோ வகை அல்லது சிந்துகோஷ் வகையில் வரும் நீர்மூழ்கிகளை பழுது பார்த்து அதன் காலத்தை நீட்டித்துக் கொடுப்பதுடன் அவற்றில் பொருத்துவதற்கான நவீன கிரூஸ் ஏவுகணைகளான காலிபரை கொடுக்கவும் முன்வந்திருப்பது மற்றுமொரு மிகச்சிறந்த ஆஃபராகும். சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர் வரை தூரம் செல்லக்கூடிய ஒரு ஏவுகணையாகும் அது. அந்த ஏவுகணையையும் இந்தியாவிற்கு கொடுக்க ரஷ்யா ஆஃபர் செய்துள்ளது. அதோடு மற்றொரு செய்தியும் கிடைத்துள்ளது. ரஷ்யாவின் வோரோனிஷ் ரெடார் அமைப்பை இந்தியாவிற்கு ரஷ்யா ஆஃபர் செய்துள்ளது என்பதாகும் அந்த செய்தி. இவையெல்லாம் நூறு சதவிகிதம் india அல்லது ரஷ்யாவால் அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்ட தகவல்கள் அல்ல. ஆனால் சர்வதேச ஊடகங்களிலும் இந்திய தேசிய ஊடகங்களிலும் செய்திகள் வந்து தொடங்கியுள்ளன. அதாவது இந்த வொரோனிஷ் ரடாரையும் இந்தியாவிற்கு ரஷ்யா ஆஃபர் செய்துள்ள போது இது ஒரு சிறிய விஷயம் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ரஷ்யா அதன் மிகவும் மேம்பட்ட தொழில்நுட்பங்களை இந்தியாவிற்கு ஆஃபர் செய்துள்ளது என்றுதான் தெரிகிறது. இந்த வொரோனிஷ் ரடார் என்பது உலகத்திலேயே மிகவும் மேம்பட்ட சுமார் எட்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை எந்த தாக்குதலையும் கண்டறியக்கூடிய ஒரு ரடார் அமைப்பாகும். இது இந்தியாவுக்கு கிடைத்தால் இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு எத்தனை மடங்கு சக்தி வாய்ந்ததாக மாறும் என்று நம்மால் யூகிக்க முடியும். ஏற்கனவே நமது கையில் உள்ளதை வைத்தே நாம் இவ்வளவு சிறப்பாக இருக்கும்போது இந்த ரடார் அமைப்பும் கிடைத்தால் அது இன்னும் சக்தி வாய்ந்ததாக இந்திய பாதுகாப்பை மாற்றும். அதற்கு மேலும் ஐந்தாம் தலைமுறை போர் விமானம், நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை போர் விமானம், அதோடு குண்டுவீச்சு விமானம் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் என்று சொல்லப்படும் உலகிலேயே மிகவும் மேம்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்பு இவ்வளவு பெரிய ஒரு ஆஃபரை இந்தியாவின் ரஷ்யா வைத்துள்ளது. ஒரு அமெரிக்க அதிபராலோ அல்லது உலகில் வேறு எந்த ஒரு நாட்டினாலோ ஒருபோதும் இதுபோன்ற ஒரு ஆஃபரை இந்தியாவிற்கு கொடுக்க முடியாது. அமெரிக்காவால் கனவு கூட காண முடியாது. காரணம், அவர்களுக்கு எப்போதுமே பயமாகும். இந்தியாவுடனான நட்பு அவ்வளவு சிறந்ததாக இருப்பதாலும் india ஒருபோதும் வஞ்சகம் செய்யாது என்ற உயர்ந்த புரிதல் இருப்பதாலும் ரஷ்யா இந்தியாவின் முன் வைத்துள்ள ஆஃபர்கள் என்பவை வேறு லெவல் ஆஃபர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது அதன் பின்னால் வேறு ஏதேனும் எதிர்பார்ப்புகள் ரஷ்யாவிற்கு உள்ளதா என்பது நமக்கு தெரியவில்லை. காரணம், அதிகாரப்பூர்வமாக அதை பற்றி நமக்கு எங்கும் ஒரு அறிக்கையும் காண முடியவில்லை. செய்தி ஊடகங்களில் வந்துள்ள ரிப்போர்ட் மட்டுமேயாக உள்ளது. உண்மையில் ரஷ்யா அப்படி ஒரு ஆஃபர் கொடுத்திருந்தால் ஒருவேளை india அதை ஏற்றுக்கொள்ள வாய்ப்பும் மிக அதிகம் உள்ளது. காரணம், இந்தியாவை பொறுத்தவரை ரஷ்யாவை சார்ந்திருப்பதை குறைக்க முயற்சி செய்தாலும் தன்னிறைவு அடையும் வரை நிச்சயமாக நாம் நம்பி வாங்கக்கூடிய ஆயுதங்கள் ரஷ்ய ஆயுதங்கள் தான். என்னவானாலும் இவ்வளவு ஆஃபர்களை ரஷ்யா வைத்திருந்தால் அதில் சிலவற்றையேனும் india ஏற்றுக்கொள்ளும் வாய்ப்பு மிக அதிகம் உள்ளது.